சத்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலா சான்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய ஒரு அற்புதமான இன்ஃபர்மேஷன், அதாவது தகவலை இதை சொல்லணுங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தாற்பயம். சென்ற வீடியோக்களுக்கு அன்னதானம் பற்றிய விஷயங்களை போட்டிருந்தேன். ஏன்னா தெரியல, நம்ம மக்களுக்கு அன்னதானம் பிடிக்கலையோ என்னமோ தெரியல, அதிகமான அது வரவேற்பு கொடுக்கல. பரவாயில்ல, இருந்தாலும் நான் செய்கிற காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். வாங்க, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சரிங்களா. வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி குரு பூர்ணிமா அப்படிங்கிற ஒரு பௌர்ணமி மிக அற்புதமான ஒரு விஷயம். அந்த குரு பூர்ணிமாவுக்கு ஏன் நம்ம போய் கலந்துக்கிறணும், அந்த குரு பூர்ணிமான்னா என்ன, எதற்காக இந்த குரு பூர்ணிமா கொண்டாடப்படுகிறது, இதை பற்றியே தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா வர்ற இருபத்தி ஒன்னு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை குரு பூர்ணிமா வருது. இந்த குரு பூர்ணிமா என்பது குருவுக்காக நாம் குருவுக்காக நாம் செய்யும் நன்றி கடன். அந்த நன்றி கடனுக்காக இந்த குரு பூர்ணிமா. அதாவது மிகப்பெரிய இதிகாசங்கள்ல ஒன்றான மகாபாரதத்துல வேதவியாசர் அவரு அவர் பிறந்த நாளை தான் நம்ம குருவா இந்த குரு பூர்ணிமாவா கொண்டாடுறத சொல்றாங்க. மற்றொரு சாரார் முத முதல்ல புத்தர் யூபியில அருமையான ஒரு உரை நிகழ்த்தினார் அன்றைய தினம் என்று சொல்லி புத்த மதத்தினர் இதை கொண்டாடுறாங்க. சரி சார், அதெல்லாம் சரி, நாம ஏன் கொண்டாடணும்? இது இதுதான் ரொம்ப முக்கியம். குரு குருவுக்காக மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்திற்கே முந்தினவர் குரு. அதனால தான் நான் ஒரு தடவை சொல்லிட்டு இருக்கேன், குரு என்பது சித்தர்கள் நம்மளை குருவாக நாம் ஏற்றுக்கொண்டால் சித்தர்கள் நமக்கு மிகப்பெரிய பாக்கியங்களை தருவார்கள். நமக்கு சொல்லிக் கொடுத்த இறைவன், எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான். அதனாலதான் குரு எல்லாம் இறைவனுக்கு சமமாகவே நம்மளுடைய நாட்டில் நம்மளுடைய இதுல பாரம்பரியத்தில் கொண்டாடப்படுகிறது. தாய் தகப்பனுக்கு அடுத்து மிக அற்புதமான ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருக்கோம் குருக்க தான். சரியா? அதனாலதான் குரு பகவான் சொன்னா நம்மை நன்மை செய்யக்கூடியவர் இல்லைங்களா? குரு பகவான் எப்பயுமே நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் என்றே சொல்றோம். குரு என்றுமே தன்னுடைய சிஷ்யனிடத்திலிருந்து வேற எதையுமே வேண்டதில்லை. சிஷ்யனுடைய உயர்வு, சிஷ்யனுடைய மேன்மை, தன் சீடன் தன்னை விட உயர்ந்திருக்கிறான் என்பதுல உலகத்திலேயே தாய் தகப்பனுக்கு அடுத்து சந்தோஷப்படுற ஒரே ஜீவன் குரு. அந்த குருமார்கள் மட்டும்தான் தன்னை மிஞ்சி தன் சீடன் வர வேண்டும், தன்னை மிஞ்சிய மாணவனாக வர வேண்டும். ஆசிரியர்கள் என்ன நினைப்பாங்க? இப்போ நூறு மாணவர் ஆயிரம் மாணவர் தன் வாழ்க்கையில் லட்சோப லட்ச மாணவர்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுத்தா கூட ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு மாணவனும் மிகப்பெரிய ஆளா வரணும், இன்ஜினியரா வரணும், டாக்டரா வரணும், எது நினைக்கிறாங்களோ அது வரணும்னு சொல்லி விரும்பக்கூடிய ஒரே ஜீவன் அருமையான ஆத்மாக்கள் என்றால் ஆசிரியர் பெருந்தகையிலான குரு தான். சோ அதனாலதான் அந்த குரு பூர்ணிமாவை ரொம்ப கொஞ்சம் ஸ்பெஷலா கொண்டாடுறோமோ என்னமோ தெரியல. நீ உங்களுக்கும் நம்மளுடைய தரப்புல கணக்கன்பட்டி ஜீவ சமாதியில் நமது குரு, நம் சர்க்குரு, நம் மகாஸ்ரீ சர்க்குருவுக்கு என்ன விஷயங்கள் பண்ண போறோம், அதுதான் உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் பண்ணணும். வரக்கூடிய அந்த குரு பௌர்ணிமா இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமையில ஏழு அன்று நீங்கள் எல்லோரும் கருணை கூர்ந்து என்ன வேலையா இருந்தாலும் சரி கருணை கூர்ந்து அங்க வர்றதுக்கான வழியை பாருங்க. உங்கள் பிறவியினுடைய பிறவி கர்மாவை அறுப்பதற்கென்று வாங்காங்க. அதாவது இந்த கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் காதலிச்சவங்க சூசைட் பண்ணிக்கிடுவாங்க. சூசைட்டுங்கிற வார்த்தையே அசிங்கம்னு நினைக்கிற வேணாம், தவறுன்று நினைக்கிற வேணாம், சரிங்களா? அப்படி ஒரு கான்செப்ட்ல இருக்கும்போது முந்தியெல்லாம் அப்படித்தான் தற்கொலை என்பது இருந்தது. கொரோனாக்கு அப்புறம் இப்ப நடக்கிறதுல என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கடன் சுமை, தாங்க முடியாத கடன் சுமையெல்லாம் நிறைய பேர் தற்கொலை பண்ணி செத்துட்டு இருக்காங்க. கேட்பதற்கு மிகவும் வேதனைக்குரிய விஷயம். அந்த வேதனையை நீக்குவதற்காகத்தான் நான் உங்களிடம் வேண்டுதல் வைக்கிறேன். கருணை கூர்ந்து உங்களுடைய பாதங்கள் அந்த கணக்கம்பட்டி மண்ணை மிதிக்கட்டும். உண்மையிலே சொல்றேன், அந்த கடன் பிரச்சனை மிகப்பெரிய கடன் பிரச்சனை. குருவுக்கு நீங்கள் நன்றி செலுத்தும் பொழுது, குருவை நீங்கள் வணங்கும் பொழுது, குருவுக்காக நீங்கள் ஏதாவது செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய அந்த கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும் சொல்றாங்க. நான் சொல்லல, மிகப்பெரிய ஞானிகள், அறிஞர்கள். நீங்க போய் சர்ச் பண்ணி பாருங்க யூடியூப்ல. குரு பூர்ணிமா, குருவுக்கு என்ன செய்யணும், குருவுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும், குருவுக்காக நாம் எதையெல்லாம் செய்தால் நம்மளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும். குருவுக்காக நாம் செய்ய வேண்டியது நீதி, நியாயம், தர்மம். ஒரு குருவினுடைய சீடன் மிக அற்புதமான நல்ல மனிதனாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்திற்கு ஏதாவது செய்பவனாக இருக்க வேண்டும். இல்லாதவனுக்கு உதவுபவனாக இருக்க வேண்டும். முடிஞ்ச அளவுல அன்னதானம் செய்யுங்க. நான் அதை தான் ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு இருக்கேன். அன்னதானம், அன்னதானம், அன்னதானம். சர்க்குருக்கு பிடித்ததும் அன்னதானம் தான். சர்க்குருக்கு ஏன் பிடிச்சது அன்னதானம்? குருவுக்கு ஏன் அன்னதானம் பிடித்தது? நம் சர்க்குருக்கு அன்னதானம் ஏன் பிடித்தது? நம்மளுடைய பிறவி கர்மாவை அறுக்கக்கூடிய சக்தி அன்னதானத்திற்கு மட்டுமே உண்டு. அதை அவர் புரிஞ்சு கொண்ட சூட்சுமதாரி, ஞான வள்ளல், பரபிரமம். அதனாலதான் சோற்றை வாங்கி போடு சாமி அப்படின்னார். அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதைத்தான் கணக்கம்பட்டியில் செய்து கொண்டு ஜீவ சமாதியில் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் மோகன் சாமி அவர்கள் அந்த உணவை பார்த்து பார்த்து பண்றாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியல. நான் உள்ள போய் உட்கார்ந்து பார்த்தா ஒரு நூறு கேமரா மாட்டியிருக்கா. அத்தனை சமையல் அறையினுடைய தனியான கேமரா, அப்படி கிளியர் கேமரால அங்க என்னென்ன சமையல் நடக்குது, என்னென்ன சமையல் எத்தனை பேருக்கு போடணும், தீர்ந்துட்டா என்ன பண்ணணுங்கிற உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. மெய் சிலிர்த்து போனேன், மெய் மறந்து போனேன். சர்க்குருக்கு பிடித்த ஒரு விஷயம் அன்னதானம் என்பதை அவர் அங்கு ஓடோடி செய்து கொண்டிருக்கிறார். நான் வேண்டுவதெல்லாம் உங்ககிட்ட அதுதான். அந்த குருவினுடைய பலன் கிடைக்கணும்னா தயவு செஞ்சு கணக்கன்பட்டிக்கு நம்மளுடைய ஐயன் சத்குருவை சந்திக்க வாருங்கள். அந்த இடம் அவ்வளவு அற்புதமான மிகப்பெரிய விஷயங்கள்லாம் அங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்ப அதெல்லாம் நீங்க வந்து பார்க்கணும். முன்னக்கூடியே உடைச்சிட்டா அதனுடைய சுவராஜ்யம் போயிடுங்கிறதுனாலதான் சொல்றேன். நீங்கள் அனைவரும் நம்ம வீடியோ பார்க்குற நம்ம பக்தர்கள் அனைவரும், சப்ஸ்கிரைபர் அனைவரும், இந்த வீடியோ யாருக்கெல்லாம் போய் சேருதோ, யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, குடும்பத்தோட முடிந்தவரை நீங்களாவது ஒரு மனிதனாவது உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் ரெப்ரசன்டேட்டிவா ஒரு பிரதிநிதியை அந்த கணக்கன்பட்டி மண்ணை மிதிக்க சொல்லி அனுப்பிச்சு வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய புண்ணியம் ஏற்படும். சர்க்குரப்பா நடந்த சர்க்குரப்பா நடந்து அந்த அந்த நடந்தது காலெல்லாம் மிதித்த அந்த மண்ணில் உங்கள் காலும் படட்டும். அவர் சுவாசித்த அந்த காற்று உங்களுக்கும் வரட்டும். உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய கடன் பிரச்சனைகளை, நோய் பிரச்சனைகளை, உங்கள் எண்ண பிரச்சனைகளை அங்கு வந்து ஒப்படையுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக நல்லவே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லாவே நடக்கும். என்னுடைய வேண்டுதல் அதுதான் உங்களுக்கு. நான் அன்று முதல் நீங்கள் சொல்வதை அனைத்தும் என் அப்பனுடைய பாதங்களில் வைத்து விடுவது. ஐயா இன்னார் இன்னார் சொல்றாங்க, நான் மனசார வேண்டிடுவேன். வெளிநாடுகளில் இருந்துமாகட்டும் உள்நாடுகளாகட்டும், என் சகோதர சகோதரிகள், அண்ணன்மார்கள், என் அண்ணிமார்கள், அம்மாமார்கள், என் தங்கைமார்கள், எல்லா பிள்ளைகளுக்கும் சேர்த்து மனமாற என் அப்பனிடம் நான் வேண்டுகிறேன். நான் இன்னும் வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். விடாம இந்த ஸ்டில் this time நான் ஐயனுடைய வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த ஒரு என்னுடைய மக்கள் அனைவரும் ஐயனுடைய அருள் பெற்று ஐயனுடைய அருளால் ஐயனுடைய அருளால் ஐயனுடைய அருளால் நலம் பெற வேண்டும். இதுதான் என்னோட ஐயனுடைய வேண்டுதல். வரும் இருபது இருபத்தி ஒண்ணு முடிஞ்சா ரெண்டா கூட வாங்க. சனி ஞாயிறு ரெண்டு நாளை பிக்ஸ் பண்ணிக்கோங்க. அற்புதமான குரு பூர்ணிமா விழா அங்கு நடைபெற இருக்கு. நம்மளுடைய ஜீவ சமாதியில் அந்த கணக்கன்பட்டி மண்ணில் அந்த ஜீவ சமாதி ஜொலிக்க போகுது. சத்குரப்பன் அங்கு மிக சந்தோஷத்தில் திளைக்க போகிறார். அந்த திளைத்திருக்கும் தருணத்தில் உங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் ஐயனுக்கு அர்ப்பணித்து குருவுக்கு ஏதாவது செய்யணுமே, ஒரு வர முடியாத ஒரு சுண்டலை கூட அவிச்சு யாருக்காவது கொடுங்க குரு பேர்ல. பண்ண முடியாதா? ஒரு நபருக்கு அன்னதானம் ஒரு நூறு ரூபாய் செலவழிச்சு ஒரு சாப்பாடு வாங்கி ஒருத்தருக்கு பண்ண முடியாதா? கருணை கூர்ந்து பண்ணுங்க. மிக அற்புதமான ஒரு நிகழ்வு அன்று நடக்க இருக்கிறது. நீங்கள் அனைவரும் உங்களுக்கான வேண்டுதல் என்னவென்றால், அந்த இருபது இருபத்தி ஒன்னு அன்று கருணை கூர்ந்து நீங்கள் அனைவரும் கணக்கன்பட்டி மண்ணை நோக்கி, கணக்கன்பட்டி ஜீவ சமாதியை நோக்கி உங்கள் பாதங்கள் நடக்கட்டும். உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் அங்கு வந்து குமியட்டும். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளும், கடன் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் பறந்து ஓடட்டும். சர்க்குருவினுடைய பரிபூர்ண அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று கூறி மீண்டும் ஐயனுடைய அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி. மீண்டும் வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.